பிரபல மலையாள நடிகர் முகேஷ் மீதான குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அவரின் முன்னாள் மனைவியான நடிகை சரிதாவின் கருத்துக்களும் வைரலாகி வருகிறது. இதன் பின்னணியை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
மலையாள திரையுலகிலும் அரசியல் வட்டாரத்திலும் பிரபலமானவர் நடிகர் முகேஷ். இவர் சுந்தர் சியின் ஐந்தாம் படை என்ற படத்தில் அண்ணன் கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் ரசிகர்களுக்கு அறிமுகமானவர். எயிட்டிஸ்களில் இருந்து திரைப்படங்களில் நடித்து வரும் அவர் காமெடி மற்றும் குணச்சித்திர வேடங்களில் தூள் கிளப்பியவர். இதுவரை சுமார் இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து மலையாள திரையுலகில் மதிக்கத்தக்க நடிகராக வலம் வந்த முகேஷ் தனது செல்வாக்கை அரசியலிலும் பெருக்கிக் கொண்டார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தற்போது கொல்லம் தொகுதியின் எம்எல்ஏவாகவும் இருந்து வருகிறார். இப்படி சமூகத்தின் பார்வையில் மரியாதைக்குரிய இடத்தில் இருக்கும் முகேஷை சர்ச்சைகளும் சுற்றியுள்ளது. தமிழ் திரைத்துறையில் பல படங்களில் நடித்து பிரபலமான நடிகை சரிதாவின் முன்னாள் கணவர்தான் முகேஷ். இருவரும் பிரிந்து வாழும் நிலையில் தனது முன்னாள் கணவர் குறித்து பல குற்றச்சாட்டுகளை பல ஆண்டுகளுக்கு முன்னரே செய்தியாளர்கள் முன்னிலையில் போட்டுடைத்து உள்ளார் நடிகை சரிதா. நடிகர் முகேஷ் ஒழுக்கமற்ற நபர் எனவும் பெண்களுக்கு துளி அளவு கூட மரியாதை கொடுக்காத நபர் என கூறியதோடு திருமணமாகி வாழ்ந்து வந்தபோது அவரின் தந்தை கண்முன்னே தன்னை அடித்து துன்புறுத்தியதாக வேதனையுடன் தெரிவித்திருந்தார். தனக்கு நேர்ந்த கொடுமையெல்லாம் தன் பிள்ளைகள் பார்க்கக்கூடாது என்பதற்காகவே அவர்களை போர்டிங் ஸ்கூலில் சேர்த்ததாக கூறியிருந்த அவர் முகேஷ் தொடர்பில் இருந்த பெண்களையெல்லாம் வீட்டிற்கே அழைத்து வருவார் என கண்ணீர் மல்க தெரிவித்திருந்தார். அதிலும் கர்ப்பகாலத்தில் தன்னை வயிற்றிலேயே அடித்ததாகவும் இதனால் தனது சினிமா கெரியரை மட்டுமில்லாமல் மொத்த வாழ்க்கையையும் இழந்துவிட்டதாக வேதனையை பகிர்ந்திருந்தார் சரிதா. சரிதாவுடனான விவாகரத்திற்கு பின் மெதில் தேவிகா என்ற நடன கலைஞரை திருமணம் செய்து கொண்டார் முகேஷ். இருவரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு பிரிந்தனர். இதனிடையே ஹேமா கமிட்டி அறிக்கைக்கு பின் நடிகை மினு முனீர் முன்வைத்த பாலியல் குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியது. கேரள நடிகர் சங்கத்தில் பெயரை சேர்க்க தன்னிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டும் என முகேஷ் கேட்டதாக குற்றம் சாட்டினார் நடிகை. இதனையடுத்து அவர் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு வரும் நிலையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இச்சூழலில் நடிகர் முகேஷ் கேரள முதல்வர் பினராயி விஜயனுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் தன் மீது புகார் அளித்துள்ள நடிகை பொய்யான குற்றச்சாட்டை முன்வைப்பதாகவும் தன்னை ஏற்கனவே மிரட்டியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் நடிகை தனக்கு அனுப்பிய வாட்ஸ்அப் பதிவுகள் தன்னிடம் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவ்விவகாரம் பூதாகரமாக வெடித்து வரும் நிலையில் முகேஷ் தொடர்பான நடிகை சரிதாவின் பழைய நேர்காணல்களும் வைரலாகி வருகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.